X power three minus nine x square plus fourteen x plus twenty four is equal to zero எனும் சமன்பாட்டின் இரு மூலங்கள் மூணு is to ரெண்டு என்ற விகிதத்தில் அமைந்தால் சமன்பாட்டை தீர்க்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா வந்துட்டு ரெண்டு தீர்வு வந்து என்னது மூணு is to ரெண்டு அப்படிங்கிற விகிதத்தில் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஆல்ஃபா பீட்டா மற்றும் காமா என்பன கொடுக்கப்பட்ட சமன்பாடு என்னது எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்பது எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் பதினாலு எக்ஸ் பிளஸ் இருபத்தி நாலு is equal to ஜீரோவின் மூலங்கள் என்க. ஸோ மேல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்துட்டு அது போக மேலும் என்ன கொடுத்துருக்குறாங்க நமக்கு இங்க கிவன், அதாவது இரு மூலங்கள் வந்து அது மூணு is to ரெண்டு விதத்தில் இருக்குது. ஸோ அதாவது என்னன்னா வந்து alpha by beta is equal to மூணு பை ரெண்டு. ஓகே, ஸோ அதாவது மூணு is to ரெண்டு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இதுதான். ஓகே, மூணு பை ரெண்டு alpha by beta is equal to மூணு பை ரெண்டு, which implies okay alpha is equal to மூணு பை ரெண்டு பீட்டா. ஸோ இதுதான் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து கெழுக்களையும் மூலங்களையும் தொடர்புபடுத்தி நமக்கு எழுத தெரியும். ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்னது alpha plus beta plus gamma அப்படிங்கிறது என்னது இந்த எக்ஸ் ஸ்கொயருனுடைய கெழு முன்னாடி மைனஸ் இருந்ததுன்னா அந்த மைனஸ் விட்டுட்டு அப்படி எழுதணும். ஸோ ஒன்பது. ஓகே, அதுக்கப்புறம் வந்து என்னது ரெண்டு ரெண்டா பெருக்கிறது. So alpha beta plus beta gamma plus gamma delta is equal to நமக்கு என்னது இந்த எக்ஸினுடைய கெழு பதினாலு. அதுக்கப்புறம் மூணையும் பெருக்கிறது வந்து என்னது alpha beta gamma is equal to என்னது இந்த உறுப்பு. ஆனால் முன்னாடி வந்து மைனஸ் இருக்கணும். ஸோ மைனஸ் இல்லைங்கிறதுனால இது வந்து மைனஸோட சேர்த்து எழுதிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இங்கே ஆல்ஃபாவுக்கு பதிலாக வந்து என்னது மூணு பை ரெண்டு பீட்டாவை சப்ஸ்டிட் பண்றோம். ஓகே, ஆல்ஃபாவுக்கு பதிலாக வந்து என்னது மூணு பை ரெண்டு பீட்டா வந்து சப்ஸ்டிட் பண்றோம். ஸோ இங்கே வந்து என்னது ஃபர்ஸ்ட் நான் இந்த இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்கிறேன் நான். ஸோ ஆல்ஃபா பதில் என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு மூணு பை ரெண்டு beta plus beta plus gamma is equal to ஒன்பது. ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா எனக்கு இந்த வந்து என்னது மூணு பை ரெண்டுங்கிறது என்னது ஒன்றரை, ஒன்றரை பிளஸ் ஒன்று அப்படின்னா என்னது ரெண்டரை, ரெண்டரை அப்படின்னா என்னது அஞ்சு பை ரெண்டு பீட்டா. ஓகே, ஸோ நமக்கு என்னது காமா is equal to ஒன்பது மைனஸ் அஞ்சு பை ரெண்டு பீட்டா. ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா காமாக்கு பதிலாக ஒன்பது மைனஸ் அஞ்சு பை ரெண்டு பீட்டா வந்து சப்ஸ்டியூட் பண்ண போறோம். இதை இன்னும் கொஞ்சம் கூட நம்ம லைட்டாக வந்து சிம்ப்ளை பண்ணிக்கலாம். என்ன பண்றேன் அப்படின்னா வந்துட்டு காமா is equal to எல்சிஎம்மா வந்து என்னது ரெண்டு எடுத்துக்கிறேன் நான். அப்படிங்கன்னா இங்கே வந்து என்னது பதினெட்டு மைனஸ் அஞ்சு பீட்டா அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இதை வந்து என்னன்னா வந்துட்டு நாம ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ நான் வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். ஏன் இதில் சப்ஸ்டியூட் பண்ணலை அப்படிங்கிறத சொல்கிறேன் நான். ஏன்னா ஆல்ஃபா அவ சப்ஸ்டியூட் பண்ணும்போது அதுக்கு ஒரு பீட்டா கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே ஒரு பீட்டா இருக்குது, இங்கே காமாலையும் ஒரு பீட்டா இருக்குது. ஸோ மறுபடியும் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா இதை மல்டிப்ளை பண்ணி சிம்ப்ளை பண்ணும்போது ஒரு முப்படி சமன்பாடு கிடைக்கும், அதாவது ஒரு கியூபிக் ஈக்குவேஷன் கிடைக்கும். ஸோ அகைன் அதை சால்வ் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு பெரிய கொஞ்சம் கடினமான வேலை. ஏன்னா நமக்கு ஒரு ப்ராப்ளமே என்னது ஒரு முப்படி சமன்பாடை வந்து தீர்க்கிறதா. ஸோ அது வந்து ரொம்ப ஈஸியான வேலை அப்படின்னா இதை வந்து டேரெக்டாக நம்ம தீர்த்தரலாம். ஸோ மறுபடியும் நம்ம வந்து காம்ப்ளிகேட் பண்ணிக்க கூடாது. ஸோ இங்கே வந்து என்னன்னா வந்துட்டு ரெண்டு ரெண்டு உறுப்பாக தான் இருக்குது. அதனால கண்டிப்பாக வந்து அதிகபட்சம் இருபடி சமன்பாடு தான் கிடைக்கும். ஸோ அதை வந்து நம்ம ஈஸியாக தீர்த்தரலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னன்னா இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறேன் நான், என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ நமக்கு என்னது alpha beta plus beta gamma plus gamma alpha. Okay, sorry இது டெல்டா கிடையாது, alpha. So this is equal to நமக்கு என்னது நமக்கு இங்கே பதினாலு அப்படின்னு இருக்குது. ஸோ நமக்கு இப்போ வந்து என்னது ஆல்ஃபா பதிலாக மூணு பை ரெண்டு பீட்டா, அப்புறம் பீட்டா, அப்புறம் காமா பதிலாக இந்த வேல்யூ வந்து சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ஃபா பதிலாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு நமக்கு மூணு பை ரெண்டு பீட்டா. ஓகே, ஆல்ரெடி இங்கே ஒரு பீட்டா இருக்குது. ஸோ ப்ளஸ் இப்போ இந்த ரெண்டு டைம்ல இருந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்துட்டு நான் வந்து காமா வந்து வெளியில் எடுத்துக்கிறேன். வெளியே எடுத்தால் மீதி என்ன கிடைக்கும் நமக்கு பீட்டா ப்ளஸ் ஆல்ஃபா கிடைக்கும். So this is equal to fourteen. ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு ஒரு சிம்பிளிஃபிகேஷன் ப்ராசஸ்க்காக தான். ஸோ நமக்கு பேலன்ஸ் என்ன இருக்குது இங்கே மூணு பை ரெண்டு பீட்டா ஸ்கொயர் இருக்குது. ஸோ ப்ளஸ் இங்கே காமா அப்படிங்கிறது என்னது பதினெட்டு மைனஸ் அஞ்சு பீட்டா டிவைடட் பை ரெண்டு. ஓகே, பெருக்கல் இந்த பீட்டா அப்படிங்கிறது என்னது பீட்டா தான். ஸோ ப்ளஸ் ஆல்ஃபா அப்படிங்கிறது என்னது மூணு பை ரெண்டு beta. So this is equal to fourteen. So நமக்கு இங்கே என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து மூணு பை ரெண்டு மூணு பை ரெண்டு. ஸோ நமக்கு இங்கே என்ன இருக்குது அப்படின்னா வந்துட்டு மூணு பை ரெண்டு பீட்டா ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே வந்து என்னது இந்த காமாக்கு வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். நமக்கு என்னது பதினெட்டு மைனஸ் அஞ்சு பீட்டா டிவைடட் பை ரெண்டு. ஓகே, பெருக்கல் இங்கே வந்து என்னது இங்கே மூணு பை ரெண்டுங்கிறது என்னது ஒன்றரை, இங்கே வந்து என்னது ஒன்று. ஸோ நமக்கு ஒன்றரை ப்ளஸ் ஒன்று அப்படிங்கிறது ரெண்டரை. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்துட்டு அஞ்சு பை ரெண்டு பீட்டா அப்படின்னு கிடைச்சிருக்குது. So this is equal to fourteen. So நமக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு இந்த ஃப்ராக்ஷன்லாம் வந்து ரிமூவ் பண்றதுக்காக ரெண்டு பக்கமும் என்னது நாலால பெருக்கிடுறோம். ஸோ நமக்கு என்னது இங்கே நாலால பெருக்கும்போது ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு என்னது ஆறு பீட்டா ஸ்கொயர் ப்ளஸ் இங்கே வந்து என்னது eighteen minus five beta, okay, multiplied by five beta, this is equal to இங்கே வந்து என்னது பதினாலு நாலா இருபத்தெட்டு, அதுக்கப்புறம் நமக்கு என்னது ஐம்பத்தி ஆறு. ஓகே, ஸோ இங்கே வந்து ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகி அந்த நாலோட கேன்சல் ஆயிரும். ஸோ இப்போ வந்து என்னது மறுபடியும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். So six beta square plus நமக்கு இதை உள்ள கொண்டு போய் பெருக்கலாம். பதினெட்டு அஞ்சா என்னது தொண்ணூறு. ஸோ தொண்ணூறு பீட்டா நமக்கு இங்கே மைனஸ் ஐயஞ்சா இருபத்தி அஞ்சு beta is equal to fifty six. Okay, so minus இருபத்தஞ்சு ப்ளஸ் ஆறு அப்படிங்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும், மைனஸ் பத்தொம்போதுன்னு கிடைக்கும். ஸோ மொதல் டேர்ம் வந்து சரி இது வந்து பீட்டா ஸ்கொயர். ஸோ மைனஸ் பத்தொம்போது அப்படின்னு கிடைக்கும். ஸோ பத்தொம்போது பீட்டா ஸ்கொயர் டேர்ம் அப்படிங்கிறதுனால இதை வந்து இந்த பக்கம் வந்துடலாம். ஸோ அது வந்து என்னது ப்ளஸ் பத்தொன்பது பீட்டா ஸ்கொயர் அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் பீட்டா டேர்ம் வந்து நைன்டி பீட்டா, நம்ம இந்த பக்கம் கொண்டு போனோம். So minus ninety beta. Okay, அதுக்கப்புறம் இங்கே plus fifty six is equal to zero. Okay, so இப்போ வந்து என்னது இது வந்து ஒரு இருபடி சமன்பாடு, இதை வந்து நம்ம தீர்க்கணும். இப்போ இந்த சமன்பாடு தீர்க்கறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் பெருக்கணும். ஸோ பத்தொம்போதை வந்து ஐம்பத்தாறால பெருக்கணும் அப்படின்னா எனக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா ஆயிரத்தி அறுபத்தி நாலு கிடைச்சிருக்குது. ஸோ இந்த சமன்பாடு தீர்க்கிறதுக்கு என்ன பண்ணணும், இந்த ஆயிரத்தி அறுபத்தி நாலு வந்து ரெண்டு நம்பராக பிரிச்சு எழுதணும். ஸோ அதனுடைய கூட்டல் பலன் வந்து என்னது மைனஸ் தொண்ணூறு கிடைக்கணும். ஓகே, அதாவது இந்த நடுவில் நம்பர் கிடைக்கணும். ஸோ எனக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு எழுபத்தாறையும் பதினாறு பதினாலையும் பெருக்கணும்னா ஆயிரத்தி அறுபத்தி நாலு கிடைக்கும். ஸோ அதை ரெண்டையும் கூட்டினா என்னது மைனஸ் தொண்ணூறு வரணும். அதனால என்ன பண்றேன் அப்படின்னா இங்கே மைனஸ் எழுபத்தி ஆறு அதுக்கப்புறம் மைனஸ் பதினாலு அப்படின்னு போடுறேன். ஓகே, ஸோ அப்போ வந்து எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இது ரெண்டையும் பெருக்கும் போது எனக்கு ப்ளஸ் ஆயிரத்தி அறுபத்தி நாலு கிடைக்குது, இது ரெண்டையும் கூட்டும் போது எனக்கு மைனஸ் தொண்ணூறு கிடைக்குது. ஸோ நம்ம இப்போ வந்து சமன்பாடை தீர்த்து நம்ம பீட்டா கண்டுபிடிக்கலாம். ஸோ பீட்டா கண்டுபிடிக்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நமக்கு பத்தொன்பது beta square, okay, so minus இந்த தொண்ணூறு பீட்டாங்கிறது எப்படி எழுதுறேன்னா மைனஸ் எழுபத்தி ஆறு பீட்டா மைனஸ் பதினாலு பீட்டா ப்ளஸ் ஐம்பத்தி ஆறு is equal to பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இந்த ரெண்டுலேருந்து எதை காமனாக எடுக்கிறேன் அப்படின்னா வந்துட்டு பத்தொன்பது பீட்டா வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன். ஸோ ரிமைனிங் வந்து என்னது பீட்டா மைனஸ் இங்கே வந்து என்னது பத்தொன்பதை வந்து என்னது நாலால் பெருக்கணும் அப்படின்னா வந்து நமக்கு எழுபத்தாறு கிடைக்கும். ஸோ நாலு பீ நாலு தான் பீட்டா வந்து ஆல்ரெடி வெளியே எடுத்துட்டோம். ஓகே, ஸோ பீட்டா மைனஸ் நாலு, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் இதுல இருந்து என்னது மைனஸ் பதினாலை வந்து காமனாக வெளியே எடுக்கிறேன். ஸோ ரிமைனிங் என்ன இருக்குது? பீட்டா. இந்த பிளஸ்ல ஒரு மைனஸ் பண்ணனால என்னது ஒரு மைனஸ் இருக்குது. ஸோ ஐம்பத்தாறுல பதினாலு வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து மீதி வந்து நாலு இருக்கும். So this is equal to zero. So இப்போ இந்த ரெண்டு டேர்ம்ல என்னது பீட்டா மைனஸ் ஃபோரை வந்து காமனாக வெளியில் எடுக்கிறேன். ஸோ ரிமைனிங் என்னது பத்தொன்பது beta minus fourteen, this is equal to zero. So நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? இந்த ரெண்டு நம்பரை பெருக்கும்போது பூஜ்ஜியம் கிடைக்குது அப்படின்னா வந்துட்டு நமக்கு வந்து என்னது ஒன்று பீட்டா மைனஸ் நாலு is equal to பூஜ்ஜியமா இருக்கணும், அல்லது பத்தொன்பது பீட்டா மைனஸ் பதினாலு is equal to பூஜ்ஜியமா இருக்கணும். ஸோ பீட்டா மைனஸ் நாலு is equal to பூஜ்ஜியம் அப்படின்னா என்னது? பீட்டா is equal to நாலு. நமக்கு பத்தொன்பது beta minus fourteen is equal to zero அப்படின்னா பத்தொன்பது பீட்டி beta is equal to fourteen, which implies beta is equal to பதினாலு பை பத்தொன்பது. ஓகே, ஸோ நமக்கு என்னது ரெண்டு ஆன்சர் கிடைச்சிருக்குது. ஸோ ரெண்டு ஆன்சர் கிடைச்சிருக்கும் போது என்ன பண்றோம்னா பீட்டா அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்க வந்து ஒரு தீர்வா கிடைச்சிருக்குது. ஸோ அதனால வந்து என்னன்னா இதை வந்து நம்ம வந்து இந்த கணக்குல வந்து சப்ஸ்டியூட் பண்ணி பார்ப்போம். இதுக்கு வந்து என்னது அது சாட்டிஸ்ஃபை ஆச்சுன்னா இதை வந்து தீர்வா எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு இதுதான் தீர்வா எடுத்துக்கணும். ஓகே, ஸோ நம்ம ரெண்டையுமே வந்து என்னது சப்ஸ்டியூட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நான் கால்குலேட் பண்ணலைன்னா அந்த இந்த டைம் வந்து என்னது not equal to zero அப்படின்னு வந்துருச்சு. ஸோ அதனால வந்து என்னது beta is equal to four is the correct answer. Okay okay so நம்ம இப்போ என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஆல்ஃபா கண்டுபிடிக்கலாம். ஆல்ஃபா is equal to மூணு பை ரெண்டு beta. So this is equal to மூணு பை ரெண்டு பெருக்கல் நாலு. ஸோ இங்கே ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னா வந்து என்னது மூவி ரெண்டு ஆறு. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு காமா அப்படிங்கிறது என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் அப்படின்னா இங்க காமா is equal to பதினெட்டு மைனஸ் அஞ்சு பீட்டா பை ரெண்டு, பதினெட்டு மைனஸ் அஞ்சு பீட்டா பை ரெண்டு. ஸோ பதினெட்டு மைனஸ் அஞ்சு பீட்டா டிவைடட் பை ரெண்டு. ஓகே, ஸோ பதினெட்டு மைனஸ் அஞ்சு பெருக்கல் நாலு டிவைடட் பை ரெண்டு. ஓகே, ஸோ பதினெட்டு மைனஸ் ஐநாங்க இருபது. ஸோ டிவைடட் பை பதினெட்டு மைனஸ் இருபது அப்படிங்கும்போது என்னது நமக்கு மைனஸ் ரெண்டு. ஸோ டிவைடட் பை ரெண்டு. ஸோ மைனஸ் ரெண்டு பை ரெண்டுங்கிறது என்னது மைனஸ் ஒன்னுங்கிறதா நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஸோ நமக்கு வந்து என்னது தீர்வு என்னது தீர்வு alpha is equal to minus ஒன்று, beta is equal to sorry alpha is equal to six. தீர்வு அப்படிங்கிறதுல என்னது நம்ம வந்து ஆர்டர்லாம் முக்கியம் கிடையாது. ஸோ வரிசை எழுதுனா போதும். So alpha is equal to six, beta is equal to four, gamma is equal to minus ஒன்று. ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு கிடைச்சிருக்கிற தீர்வு. ஸோ இதை தான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அதை நாம கண்டுபிடிச்சாச்சு.